ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss season 8ஓட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. ப்ரமோ பார்த்தாலே தெரியுது, செம்மையாக ஒரு கேள்வியை வந்து விஜய் சேதுபதி சார் கேட்டுக்காரு. அதாவது இவருக்கு பதிலாக இவர் யார் இருந்திருக்கலாம் அப்படின்னு கேட்டார். அது soundarya வந்து சூப்பரான ஒரு பதில் சொன்னாங்க. அதாவது விஷாலுக்கு பதிலாக வந்து ஆர்ஜே ஆனந்த் இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து விஷால் வந்து safe game ஆடுறாரு அப்படிங்கிறத வந்து ஓப்பனாக பயம் இல்லாமல் சொல்லியிருக்காங்க. ரயான் வந்து வேறு லெவல் பண்ணுறாருன்னே சொல்லலாம். ஏன்னா அவரோட பாயிண்ட்டை வந்து அழகாக எடுத்து வைக்கிறார். மற்றவங்கள பற்றின ஒரு கருத்தை வந்து நியாயமானதாக வந்து எடுத்து வைக்கிறாரு. அதனால வந்து அருணுக்கு பதிலாக ரவிச்சந்திரன் அவர் இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. விஷால் காதல் மன்னன். இவர் என்னன்னா தர்ஷிகாவை ஃபுல்லாக வந்து மறந்துட்டு இப்போ வந்து அன்சிதாவை மனசு ஃபுல்லாக வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால jecklin ஃபோட்டோவையும் அன்சிதா ஃபோட்டோவையும் வச்சு இவங்களுக்கு ஜாக்லினுக்கு பதிலாக இவங்க இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்சிதா வந்து பாசம் பாசம்பாங்க, இவங்க நட்பு நட்புன்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டை வந்து முன்வைக்கிறாரு. மறுபடியுமே வந்து ரயான் வந்து முத்துவுக்கு பதிலாக வந்து ஆர்ஜே ஆனந்த் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முத்து எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் வந்து அவருக்கு சாதகமாக தான் வச்சுக்கிறாரு. அதாவது அவருக்கு சுயநலமான ஒரு இதாக தான் இருக்குது அப்படின்ட்டு வந்து விஜய் சேதுபதி சொல்லிட்டு சொல்கிறாரு. பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.